Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம நாகர்கோவில் அடுத்து பறக்கை பக்கத்தில் வடக்குதாமரைகுளத்தில் அழகான தார் ரோடு என்ன பாருங்கள். தார் ரோடு பேசிங்கில் சூப்பரான ஒரு 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்து. என்ன பார்க்கிங்களா? எல்லாம் இளம் மரத்தோடு அழகான 2.5 ஏக்கர் தென்னை மரம், நல்ல காய்ப்புள்ள தென்னை மரம், மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பில் அதாவது குறைந்தது 25 சென்ட்லேருந்து உங்களுக்கு எத்தனை சென்ட் வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிடலாம். அதாவது உங்களுக்கு 25 வாங்கிடலாம், 30 வாங்கிடலாம், 50 வாங்கிடலாம், 1 ஏக்கர் வாங்கிடலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ப பிரித்து வாங்கிடலாம். என்ன பார்க்கிங்களா? இந்த அழகான தென்னந்தோப்பு. இந்த தென்னை மரமெல்லாம் பாருங்கள், எல்லா மரமும் நிற்கிற மரம் எல்லாமே கடுமையான காய்ப்பு. என்ன பாருங்கள், நல்ல காய்ப்புள்ள தென்னை மரம், எல்லா மரமும் காய்ப்பு தான். சூப்பரானது, நல்ல தண்ணி செழிப்பான இடம். நாகர்கோவில் பக்கத்தில் குறைந்த விலையில் இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. இந்த தோப்புக்கு செல்லர் கேட்குற ரேட் என்ன, ஒரு சென்ட்டுக்கு 1,60,000 ரூபா சொல்லாங்க. யாருக்காவது இந்த பார்க்கணும், இந்த தோப்பு பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இந்த தோப்பை உங்களை கூட்டிட்டு போய் காணிப்பாங்க, டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுவாங்க. இந்த தோப்பு வந்து மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, விளையாட்டு மைதானம், என்ன தேவைக்குனாலும் பயன்படுத்தலாம். ஒரு அழகான எல்லா பர்பஸுக்கும் பயன்படுற மாதிரி ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு. இதுக்கு அவங்க செல்லர் அறிவிச்சிருக்க ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு 1,60,000 ரூபா கேட்காங்க. இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி முடித்து வாங்கி தரேன்னாலும் வாங்கி தருவாங்க. யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். Okay, thank you.